சஜித் தரப்பின் தேசிய பட்டியல் ஆசனங்கள் அறிவிப்பு, நாடாளுமன்றம் செல்லும் மனோ. மாவையின் இறுதி பதிலுக்காக காத்திருக்கும் தமிழரசுக் கட்சி. அசோகரன் வலவுக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணை முன்வைக்க தீர்மானம். நம்பிக்கையில்லா பிரேரணை வெற்றிகரமாக எதிர்கொள்ளப்படும் ஆளும் கட்சி திட்டவட்டம். அமைதி காக்கும் அனுர மஹிந்த தரப்பு கடும் குற்றச்சாட்டு. உயர் நீதிமன்ற நீதியரசர்களை நியமிப்பது தொடர்பிலான வழக்கு தள்ளுபடி. சிறிய சிறையில் அடைக்கப்பட்ட அமெரிக்கர் அலைந்து திரிந்த நிலையில் கண்டுபிடிப்பு. கலைக்கப்படும் சிரிய ராணுவம், கிளர்ச்சி குழு தலைவர் அதிரடி அறிவிப்பு. ஐக்கிய மக்கள் சக்தியின் நான்கு நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிகளுக்கான வெற்றிடமான தேசிய பட்டியல் பெயர்களை தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. இதன்படி முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன், சுஜீவ சேனசிங்க, ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் செயலாளர் நிஷாம் காரியப்பர் மற்றும் அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் மொஹமட் இஸ்மாயி மொஹாட் ஆகியோரின் பெயர்கள் குறிப்பிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தி கட்சிக்கு ஐந்து தேசிய பட்டியல் ஆசனங்கள் பெற்றுக் கொண்டிருந்த நிலையில் அதில் ஒரு ஆசனம் கட்சியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டாரவுக்கு வழங்கப்பட்டிருந்தது. இதேவேளை குறித்த தேசிய பட்டியல் ஆசனங்களுக்கான பெயர் பட்டியலில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் செயலாளர் நிசாம் காரியப்பரின் பெயர் உள்ளடக்கப்படாமல் அதனை தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு அனுப்புவதற்கு நீதிமன்றம் தடை உத்தரவு பிறப்பித்திருந்தது. இந்த நிலையில் நிசாம் காரியப்பரின் பெயரை உள்ளடக்கி தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய ஆசனங்களுக்கான பெயர் பட்டியல் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைவர் பதவியிலிருந்து விலகுவதாக அறிவித்துள்ள மாவை சேனாதிராஜாவின் தீர்மானம் தொடர்பில் அவரிடமிருந்து இறுதி பதிலொன்றை பெற்றுக் கொள்வதற்கான காத்திருப்பு நீடித்திருப்பதாக கட்சியின் உள்ளக தகவல்கள் தெரிவிக்கின்றன. தமிழரசுக் கட்சியின் தலைவர் பதவியிலிருந்து விலகுவதாக கடந்த அக்டோபர் மாதம் ஏழாம் திகதி மாவை சேனாதிராஜா எழுத்து மூலமாக கட்சியின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான வைத்தியர் சத்தியலிங்கத்துக்கும் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனுக்கும் அனுப்பி வைத்திருந்தார். இருப்பினும் குறித்த காலப்பகுதியில் நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சார செயல்பாடுகள் தீவிரமடைந்தமையால் மாவையின் கடிதம் உத்தியோகபூர்வமாக கிடைக்கவில்லை என்றே கட்சியின் நிர்வாகம் அறிவித்திருந்தது. எனினும் தேர்தல் நிறைவடைந்ததன் பின்னரான காலத்தில் கடந்த நவம்பர் பதினான்காம் திகதி மாவை சேனாதிராஜாவுக்கு பொதுச் செயலாளர் வைத்தியர் சத்தியலிங்கம் கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளார். அக்கடிதத்தில் தலைமை பதவியிலிருந்து மாவை சேனாதிராஜா விலகுவதாக அறிவித்துள்ள கடிதம் கிடைத்தது என்றும் அந்த முடிவில் தொடர்ந்தும் இருக்கின்றீர்கள் என்பதை பதினான்கு நாட்களுக்கு அறிவிக்குமாறும் குறிப்பிட்டுள்ளார். எனினும் தற்போது வரையில் மாவை சேனாதிராஜா தரப்பிலிருந்து எந்தவிதமான பதிலளிப்புகளும் கிடைக்கவில்லை. ஆகவே கட்சியின் யாப்புக்கு அமைவாக முக்கிய பதவி நிலைகளிலிருந்து ஒருவர் விலகும் பட்சத்தில் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் தொடர்பிலான தீர்மானத்தினை எடுக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக கட்சியின் நிர்வாகத்தினர் குறிப்பிட்டுள்ளனர். இந்த நிலையில் நாளைய தினம் வவுனியாவில் கூடும் மத்திய செயற்குழு கூட்டத்தில் இவ்விடயம் சம்பந்தமாக ஆராயப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.
பொதுஜன பெரமுன கட்சி சபாநாயகர் அசோக ரன்வலவுக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணையை கொண்டுவர தீர்மானித்துள்ளதாக அறிவித்துள்ளது. அக்கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் ஊடகவியலாளர் சந்திப்பின் போது இதனை தெரிவித்துள்ளார். சபாநாயகருக்கு எதிரான நம்பிக்கையில்லா பிரேரணையை தனது நாடாளுமன்ற குழுவினூடாக சமர்ப்பிக்க தீர்மானித்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இந்த தீர்மானத்திற்கு முழு எதிர்க்கட்சியினரும் அரசாங்கத்தின் மனசாட்சியுடன் உறுப்பினர்களும் பங்களிப்பார்கள் என எதிர்பார்ப்பதாகவும் சாகர காரியவசம் சுட்டிக்காட்டியுள்ளார். சபாநாயகர் அசோக ரன்வலவுக்கு எதிராக எதிர்க்கட்சிகள் நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டு வந்தால் அதனை வெற்றிகரமாக எதிர்கொள்ள தயார் என ஆளும் கட்சி தெரிவித்துள்ளது. ஆளும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் பிரதி அமைச்சர் நாமல் கருணாரட்ன இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். சபாநாயகருக்கு எதிராக எதிர்க்கட்சிகள் கொண்டுவர உத்தேசித்துள்ள நம்பிக்கையில்லா பிரேரணை குறித்து மீள்பரிசீலனை செய்ய வேண்டும் என தெரிவித்துள்ளார். தற்போதைய அரசாங்கத்திற்கு நாடாளுமன்றில் மூன்றில் இரண்டு பெரும்பான்மை பலம் உண்டு என அவர் குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறான ஒரு பின்னணியில் எதிர்க்கட்சிகளின் நம்பிக்கையில்லா பிரேரணைக்கு எவ்வாறான பதில் கிடைக்கும் என்பது பற்றி கவனம் செலுத்த வேண்டும் என தெரிவித்துள்ளார். தமக்கு எதிராக எழுந்துள்ள குற்றச்சாட்டுகள் தொடர்பில் சபாநாயகரின் கூற்றினை கருத்தில் கொண்டு செயல்பட உள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். மேலும் நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டு வருவதற்கு இது பொருத்தமான காலம் கிடையாது என பிரதி அமைச்சர் நாமல் கருணாரட்ன தெரிவித்துள்ளார். எனினும் எதிர்க்கட்சிகள் கொண்டு வருவதாக கூறப்படும் நம்பிக்கையில்லா பிரேரணையை வெற்றிகரமாக எதிர்கொள்ள தயார் என அவர் குறிப்பிட்டுள்ளார். சிறந்த அரசியல் கலாச்சாரத்தை உருவாக்குவதாக நாட்டு மக்களுக்கு வாக்குறுதி வழங்கிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சபாநாயகரின் கல்வி தகமை தொடர்பான சர்ச்சையில் அமைதி காப்பது ஏன் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் உறுப்பினர் மனோஜ் கமகே கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் இந்த அரசியல் கலாச்சாரத்தை நாட்டு மக்கள் எதிர்பார்த்தார்கள் என கேள்வி எழுப்பிய அவர் சபாநாயகர் பதவிக்கான கௌரவம் மலினப்படுத்தப்பட்டுள்ளது என்றும் குற்றம் சுமத்தியிருக்கின்றார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு முழுமையாக குறைக்கப்பட்டுள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் பிரிவினவாத எண்ணக்கரு பகிரங்கமாக வெளிப்படுகின்ற நிலையில் யுத்த முடிவுக்கு கொண்டு வந்த மஹிந்த பாதுகாப்பு குறைக்கப்பட்டது. பொது தேர்தலின் போது மஹிந்தவின் பாதுகாப்பு குறைக்கப்பட்டது. இவ்விடயம் குறித்து கேள்வி எழுப்பிய போது முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு எவ்விதத்திலும் குறைக்கப்படவில்லை என்று ஜனாதிபதி செயலகம் அறிவித்திருந்தது. அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் தட்டுப்பாடு தொடர்பில் அனைவரும் கவனம் செலுத்தியுள்ள பின்னணியில் ராஜபக்சவின் பாதுகாப்பு தரப்பிலிருந்து நூற்று பதினாறு பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் நீக்கப்பட்டுள்ளமை முறையற்றதொரு செயல்பாடாகும் என்றார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் முன்வைக்கப்பட்ட பரிந்துரைக்கு அரசியலமைப்பு பேரவை அங்கீகாரத்தை வழங்க வேண்டும் என்று கோரி சட்டத்தரணி ஒருவரினால் தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமை மீறல் மனு சட்ட செலவுகளுடன் தள்ளுபடி செய்யப்பட்டது. மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் தற்போதைய தலைவர் நிஷங்க பந்துல குணவர்த்தனவை உயர் நீதிமன்ற நீதியரசராக நியமிப்பதற்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் பரிந்துரை முன்வைக்கப்பட்டது. குறித்த பரிந்துரைக்கு அரசியலமைப்பு பேரவை அங்கீகாரத்தை வழங்க வேண்டும் என்று கோரி சட்டத்தரணி ஒருவரினால் அடிப்படை உரிமை மீறல் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த நிலையில் நீதியரசர்களான பிரீத்தி பத்மன் சூரசேன, அச்சல் வெங்கப்புலி மற்றும் மஹிந்த சமயவர்த்தன ஆகியோர் அடங்கிய உயர் நீதிமன்றத்தின் மூன்று நீதியரசர்கள் கொண்ட அமர்வு இந்த மனுவை தள்ளுபடி செய்தது. அத்துடன் அரசியலமைப்பு பேரவையின் மூன்று உறுப்பினர்களுக்கு ஒன்று தசம் ஐந்து மில்லியன் ரூபாவை செலுத்துமாறு மனுதாரருக்கு உயர்நீதிமன்ற அமர்வு உத்தரவிட்டது. உயர்நீதிமன்ற தீர்ப்பின் மூலம் உயர்நீதிமன்ற நீதியரசர்களை நியமிப்பதில் ஜனாதிபதிக்கும் அரசியலமைப்பு சபைக்கும் எந்த தடையும் இல்லை என்பதும் தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது. பஷார் அல் அசாத்தின் ஆட்சி காலத்தில் கைது செய்யப்பட்டு பல மாதங்களாக சிறையில் அடைக்கப்பட்டிருந்த அமெரிக்கர் ஒருவர் சிரிய நகரில் அலைந்து திரிந்த நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளார். ஆசாத்தின் ஆட்சி கவிழ்க்கப்பட்ட நிலையில் அங்கிருந்த சிறைச்சாலைகளில் இருந்த கைதிகளை கிளர்ச்சியாளர்கள் விடுவித்தனர். இவ்வாறு குறித்த அமெரிக்கர் சிறை வைக்கப்பட்ட அறைக்கு சென்ற கிளர்ச்சியாளர்கள் சுத்தியல் மூலம் சிறை கதவை உடைத்து விடுவித்ததாக அவர் தெரிவித்துள்ளார். தன்னை ராஷவிடம் என்று பின்னர் அடையாளம் காட்டிய அந்த நபர் தலைநகர் டமாஸ்குக்கு அருகில் வசிப்பவர்களால் கண்டுபிடிக்கப்பட்டார். ஏழு மாதங்களுக்கு முன்பு சிரியாவிற்குள் நுழைந்த போது தான் கைது செய்யப்பட்டதாக டிம்மர்மோன் கூறினார். ஹங்கேரிய அதிகாரிகளின் கூற்றுப்படி அவர் கடைசியாக ஹங்கேரிய தலைநகர் புடாபெஸ்டில் காணப்பட்ட நிலையில் மே மாதம் காணாமல் போனதாக அறிவிக்கப்பட்டது. சிறையை விட்டு வெளியேறும்போது தனக்கு சில நிமிடம் பயம் இருந்தது என கூறிய அவர் தூங்குவதற்கு எங்காவது இடம் உள்ளதா என தான் அதிகம் கவலைப்பட்டதாகவும் கூறினார். எனினும் உள்ளூர் மக்கள் உணவு மற்றும் உதவிக்கான அவரது கோரிக்கைகளை ஏற்றுக்கொண்டதாக அவர் செய்தியாளர்களிடம் குறிப்பிட்டார். பதவி நீக்கம் செய்யப்பட்ட ஜனாதிபதி பஷார் அல் அசாத் நடத்திய கடுமையான சிறைகள் மூடவும் கைதிகளை கொலை அல்லது சித்திரவதை செய்வதில் ஈடுபடுபவர்களை வேட்டையாடவும் திட்டமிட்டுள்ளதாக சிரிய கிளர்ச்சி படைகள் தெரிவித்துள்ளன. அபு முகமது அல் ஜொலானி என்று அழைக்கப்படும் கிளர்ச்சி தலைவர் அஷ்மத் அல் ஷாரா முன்னாள் ஆட்சிக்கால பாதுகாப்பு படைகளை கலைப்பதாக கூறினார். அசாத் நடத்திய சிறைகளில் கிட்டத்தட்ட அறுபதாயிரம் பேர் சித்திரவதை செய்யப்பட்டு கொல்லப்பட்டனர் என்று இங்கிலாந்தை தளமாக கொண்ட கண்காணிப்பு குழுவான மனித உரிமைகளுக்கான சிறிய கண்காணிப்பு அமைப்பு தெரிவித்துள்ளது. நாங்கள் சிரியாவில் அவர்களை பின்தொடர்வோம். தப்பியோடியவர்களை ஒப்படைக்குமாறு நாடுகளை கேட்டுக்கொள்கின்றோம். அதனால் நாங்கள் வீதியை அடைய முடியும் என்று அவர் கூறினார். நாட்டின் இராணுவ உட்கட்டமைப்பு மீதான இஸ்ரேலிய தாக்குதல்கள் பற்றி கவலைக்கு மத்தியில் கிளர்ச்சி போராளிகள் அவை எவ்வளவு விரைவாக மறுசீரமைக்கப்படலாம் என்பது தெளிவாக தெரியவில்லை. கிளர்ச்சி குழுக்களால் விடுக்கப்பட்டதை அடுத்து உறவினர்களை தேடி சிரியர்கள் தமக்கு அன்புக்குரியவர்களை தேடி மிகவும் கொடூரமான சைட்னாயா சிறைக்கு விரைந்தனர்.